வாழ்த்துகிறார்கள். சூரியன் சார்பாக நாங்களும் வாழ்த்துகின்றோம்.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்த்துக்களோடு நாங்கள் அடுத்த பாடலுக்கு உங்களை வேகமாக அழைத்து செல்ல காத்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும்,
நிச்சயமாக அடுத்த பாடல் ஒரு சிறந்த பாடல் ஒன்று உங்களுக்காக வர காத்திருக்கின்றது.
ஒரு மனது மறக்காத பழைய பாடல், அப்படித்தானே? உங்களுக்கு தெரியும், இந்த பாடலை பாட வருகின்றவர் மணிவண்ணன், எங்களுடைய சூரியனின் இவர் மற்றும் ஒரு உச்சத்தை தொட்ட ஒரு கலைஞர்.
நிச்சயமாக
சூரியன் மூலமாக மலையகத்திலே இசைத்துறையில் கால் பதித்து தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்துக் கொண்ட ஒரு அன்புக்குரிய இசைக்கலைஞர், ஒரு இசைக்குழுவின் தலைவர்,
எண்ணற்ற ரசிகர்களை தன் வசம் கொண்ட ஒரு சிறப்பு கலைஞர் அவர்தான் அடுத்த பாடலை வழங்க இருக்கின்றார்.
கொட்டகலை பிரதேசத்தின் இசைத்துறையில் கால் பதித்து ஒரு இசைக்கலைஞருக்கு இருக்கின்ற சகல அம்சத்தையும் தன்னகத்தை கொண்ட அன்புக்குரிய கலைஞர், எங்களுடைய ராகம் இசைக்குழுவின் பாடகர் தலைவர் எங்களுடைய சிவகுமார் அவருடைய பாரியார் வயலா சிவகுமார் இருவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இது அன்பே வா திரைப்பட பாடல்.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுதே சொர்க்கம், கண் மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஆசையில் விளைந்த மாதுளங்கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளங்கனியோ, கனியிதழ் தேடும் காதலன் கிளியோ, கனியிதழ் தேடும் காதலன் கிளியோ, உனக்கென பிறந்தேன் உலகத்தை மறந்தேன் உறவினில் வளர்ந்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுதே சொர்க்கம், கண் மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
பாவலன் மறந்த பாடலில் ஒன்று, பாவலன் மறந்த பாடலில் ஒன்று, பாவையின் வடிவில் பார்த்ததும் இன்று, பார்வையின் வடிவில் பார்த்ததும் இன்று.
தலைவனை அழைத்தேன், தனிமையைச் சொன்னேன், தலைவிட குளிர்ந்தேன்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
கை தேடுதே சொர்க்கம்,
கண் மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
Thank you.
சரி, அப்படியே வந்து தொடர்ந்து சந்தோஷமாக இசை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எங்களுடைய சிறப்பு நேரடி கலையகத்திலிருந்து இசை நிகழ்ச்சி அப்படியே தொடர்ந்து உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். இப்போ நேரம் சரியாக 1:25.
கொடுத்த.